லூக்கா ஏழாம் அதிகாரத்தில் அண்டை வீட்டாரால் கண்டிக்கப்பட்ட ஒரு பெண்ணைப் பற்றிய கதை உள்ளது. அவள் ஒரு பாவி என்றும் அவள் மோசமாக நடந்து கொண்டாள் என்றும் சொன்னார்கள். இருப்பினும் அக்கம் பக்கத்தினருடன் பழகுவது அந்த பெண்ணுக்கு கடினமாக இருந்திருக்க வேண்டும். ஏனென்றால் மக்கள் பின்னால் பேசுகிறார்கள். இப்பொழுது நீங்கள் நினைக்கலாம், யாருக்கும் தெரியாத ஒரு இடத்திற்கு என்னால் செல்ல முடியும். ஆனால் இந்த நேரத்தில் நகர்வது எளிதானதல்ல. மேலும் ஒரு அறிமுகமில்லாத நகரம் அல்லது கிராமத்தில் வாழ்வது மிகவும் பயமாக இருந்தது. அவர்கள் தங்கள் உயிரை பணயம் வைக்க வேண்டியதாயிருந்தது. எனவே அந்த பெண் தான் வாழ்ந்த ஊரை விட்டு வெளியேறாமல் மக்களிடமிருந்து பெற்ற அவமானங்களை தாங்க வேண்டியதாயிருந்தது. ஒரு நாள் அந்த பெண் ஒரு வதந்தியை கேட்டாள். இயேசு ஊருக்கு வந்து பரிசேயனாகிய சீமோனின் வீட்டிற்கு சாப்பிடச் சென்றார். இயேசுவோடு உணவு அருந்துவது எவ்வளவு பரவசமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். அந்த பெண் இயேசுவோடு அங்கே உணவருந்துவதற்காக கற்பனை செய்தாள். இது ஒரு கற்பனை, அது நிறைவேறவில்லை. பரிசேயரான சீமோனின் வீட்டில் இயேசுவோடு உணவு கொஞ்சம் புனிதமானதாக இருந்திருக்க வேண்டும். ஏனென்றால் அது யூத ஆண்களுக்கான உணவாக இருந்தது. ஆனால் விரைவில் இங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. சாப்பிட்டு மேசையில் அழைக்கப்படாத விருந்தாளி ஒரு பெண் பார்க்க வந்தார். உணவுக்கு அழைக்கப்படாத பெண் கூட்டத்தை கடந்து இயேசு அமர்ந்திருந்த இடத்திற்கு நடந்தாள். ஓ, அது என்ன? அந்த பெண் ஏன் தோன்றினாள்? திடீரென்று தோன்றிய பெண்ணின் காரணமாக மக்கள் அனைவரும் இயேசுவை பார்த்தார்கள். ஆனால் அந்த பெண் இயேசுவின் காலடியில் அமர்ந்து அழ ஆரம்பித்தார். அந்த பெண்மணி அழுது இயேசுவின் பாதங்களில் இருந்து கண்ணீரை துடைத்துவிட்டு இயேசுவை அழைத்தார். பெண்ணே! அவன் அவளை இப்படி விட்டிருக்க மாட்டான். சீமோன் மட்டுமல்ல, அங்கு கூடியிருந்த பலரும் அந்த பெண்ணின் நடத்தையால் அதிருப்தி அடைந்தனர். பெண் எப்படி உணர்ந்தாள்? யோசித்துப் பாருங்கள். அந்த பெண்ணுக்கு இயேசுவின் பாதங்களை தன் தலைமுடியால் துடைப்பது, முத்தமிடுவது அல்லது இயேசுவின் பாதங்களில் விலை உயர்ந்த வாசனை திரவியத்தை ஊற்றுவது போன்ற செயல் எளிதானது அல்ல.
ஆனால் மக்கள் கிசுகிசுக்கும் கண்களை தாண்டி இயேசுவை நோக்கி நடப்பது மிகவும் கடினமான காரியம் அல்லவா? மக்கள் அவளை விமர்சித்தனர் மற்றும் விரல்களை சுட்டிக் காட்டினார்கள். ஆனால் அவள் இயேசு மட்டுமே தன்னை புரிந்துகொண்டு ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கையுடன் இயேசுவின் முன் நடந்தாள். இயேசு அந்த பெண்ணிடம் பேசுகிறார். நீங்கள் மன்னிக்கப்பட்டீர்கள். உங்கள் விசுவாசம் உங்களை காப்பாற்றியது. ஒவ்வொருவருக்கும் நமக்கும் சங்கடமான தருணங்கள் இருக்கும். மக்கள் முன் அல்லது இயேசுவின் முன் தோன்ற முடியாத தருணங்கள். ஆனால் நீங்கள் ஒன்றை நினைவில் கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நாம் இயேசுவின் முன் நிற்க முடிந்தால், அவருக்கு முன்பாக ஜெபிக்க முடிந்தால், நம்மையே திரும்பிப் பார்த்து கண்ணீர் சிந்த முடிந்தால், இயேசு நம் குறைகளை மன்னித்து நம்மை அரவணைப்பார்.